அனைவருக்கும் வணக்கம். எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. கடுமையான நோய்களை எல்லாம் நாம் எளிமையான முறையில் குணமாக்குவது எப்படி? குறிப்பாக இந்த CKD, chronic kidney டிசார்டர்னு சொல்லுவாங்க, ரொம்ப எளிமையாக குணமாக்கலாம். இப்போ எங்கிட்டலாம் பயிற்சி பெற்றிருக்கிறாங்க. சர்க்கரை நோய் வந்தாலும் அதுதான். இந்த சிகேடின்னு சொல்லக்கூடிய ஒன்றும் பயப்பட தேவையில்லை. அது 2 நாளைக்கு இருக்கா 3 நாளைக்கு இருக்கா, ரத்தத்தை சுத்தம் பண்ணிகிட்டே இருக்கும். முதல்ல பட்டினியால் மனிதன் சாவதில்லை. பட்டினி கிடக்கும் பொழுது உணவு பாதையில் படுகின்ற விஷத்தை எடுக்காமல் போனால் அந்த விஷம் வளர்ந்து அவனை கொன்றுவிடும். இதுதான் அடிப்படை. அப்போ இப்போ பட்டினி இருக்கிறாங்க இல்லையா, பட்டினின்னா சும்மா இருக்கும் பொழுது, என்ன பட்டினின்னு சும்மா இருக்கிறதுன்னு பேர். சும்மா இருந்தாவே எல்லா நோயும் குணமாயிரும். ஆனால் நம்ம மனம் சும்மா இருக்க விடாது, ஏதோ ஒன்று தின்னுட்டே இருக்க சொல்லும். ஏன்னா நம்ம பழக்கத்துக்கு அடிமையாயிடுச்சு. 1,00,000 ஆண்டுகளாக நாம் பல கோடி ஆண்டுகளாக ஒரு சில தாவரத்திலிருந்து தோன்றியிருக்கோம். ரெண்டாவது புழுவாக மாறுச்சு, ரெண்டாவது பூச்சியாக மாறுச்சு, நாலாவது ஊர்வனமாக மாறுச்சு, அஞ்சாவது விலங்கு குட்டி போட்டு பால் குடிக்கிற விலங்காக, பறவைகளாக, விலங்குகளாக மாறுச்சு. 6 வந்து பகுத்தறிவு, 7 வந்து அண்டவெளியோடு தொடர்பு வைத்துக் கொள்ளுதல். அப்போ அண்டவெளியோடு தொடர்பு வைத்துக் கொள்கின்ற பொழுது உணவு பழக்கம் நமக்கு தேவையில்லை. அப்போ நம்ம உடம்பு வந்து பல கோடி ஆண்டுகளாக தாவரத்தை போல மாறி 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 நமக்கு சக்திகளை பெற்றுக்கொள்கிறது. தமக்கு தேவையான வேதிப்பொருளை, ரசாயனங்களை தானாக உற்பத்தி செய்கிறது. நாம் சாப்பிடுகின்ற ஏதாவது ஒரு பொருள் பல்வேறு ரசாயன மாற்றங்களாக மாறி பல்வேறு நோய்கள் உண்டாக்குகிறது. நம் உடலை பற்றி நூற்றுக்கணக்கான வேதியியல் மாற்றம் இருக்கின்றன. வேதியியல் அதாவது அதாவது வேலை டிஎன்ஏ அதாவது பண்ணிக்கும். உள்ள ஸ்டெம் செல் இருக்கிறது, டிஎன்ஏ இருக்கிறது. இதெல்லாம் என்னென்ன இடத்துல என்னென்ன வேதிப்பொருள் வேணுமோ அதெல்லாம் அது உற்பத்தி பண்ணும். நாம் சாப்பிட்டு உற்பத்தி பண்ணுறதெல்லாம் அழுகித்தான் போகும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ அந்த கடுமையான அந்த CKD வந்தவங்க, அதாவது கிரானிக் கிட்னி டிசீஸ், அவங்கள வந்து மஞ்சளாயிரும், உடம்பு வந்து மஞ்சளாயிரும். கொஞ்ச நாளைக்கு உயிரோடு இருப்பாங்க, அப்போ இறந்துருவாங்க. அதை காப்பாற்றவும் முடியாது. அந்த மாதிரி நோயை குணமாக்கவே முடியாது. அதாவது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 51 வகை நோய்களுக்கு மருந்து மாத்திரை பிரிட்டிஷ் மெடிக்கல் கவுன்சிலில் கிடையாது, குறிப்பிட்ட ஆங்கில மருத்துவத்தில் கிடையாது, மருந்தில் கிடையாது. மருந்து என்பது பக்க விளைவை அழுத்தி வைத்து நோய்கள் அதிகமாக்கும். சரி சரி. அதாவது ஆரோக்கியம் என்பது நேரடியாகவும் மறைமுகமாகவும் உண்ணும் ஆகாரத்தை பொறுத்ததல்ல. ஆரோக்கியம் என்பது நேரடியாகவும் மறைமுகமாகவும் உண்ணும் ஆகாரத்தை பொறுத்ததல்ல. அதை நாம் புரிஞ்சுக்கணும்.
அப்படின்னா இந்த உடம்பு எப்படி இயங்குது அதான் கேள்வி. இது உடம்பு ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேலே அதிகப்படியான உப்பைய நீரை நீக்கிறதுக்கு அப்புறம் எல்லா வகையான உறுப்புகளும் சரிவர செயல்பட ஆரம்பிக்கும். ஒரு உணவு சாப்பிட்டீங்கன்னா பல்வேறு உறுப்புகள் கெட்டு போகும். அதான் இதை ஒரு உணவு சாப்பிட்டீங்கன்னா கணையம் மட்டும்தான் கெடும். ஒரு உணவு சாப்பிட்டா நரம்பு மட்டும்தான் கெடும். நம்ம உடம்புல 12 வகையான அமைப்புகள் இருக்கின்றன. தோல் மண்டலம் தொடங்கி கண்ணாடி ஒளியலை நரம்பு மண்டலம் வரைக்கும் நம்ம உடம்புல இருக்குது. ஆக ஆப்டிக்கல் ஃபைபர்னு சொல்ல மாதிரி நம்ம வந்து நரம்பணுக்கள் இருக்கின்றன. வயிற்றுகள் நரம்பு அணுக்கள் எல்லா பக்கம் நரம்பணுக்கள் இருக்கின்றன. நரம்பு ஓட்டமும் இருக்கிறது. நூல் மாதிரி நரம்பு ஓட்டமும் இருக்கின்றன. நரம்பு அணுக்களும் இருக்கின்றன. எல்லா இடத்துலையும் நரம்பு அணுக்கள் இருக்கின்றன. குறிப்பாக பெருங்குடலில் நரம்பணுக்கள் இருக்கின்றன. அந்த நரம்பணுக்கள் வந்து தூய்மையாக இருக்க வேண்டும். அதில் வந்து நைட்ரிக் ஆக்சைடு அதிகமாக இருக்கணும். அது சுத்தமாக இருக்கணும். காய்கறி தண்ணீரை தவிர எதுவும் போடக்கூடாது. அதுதான் தூய்மையான சைவ உணவு. இப்போ வேக வைத்த காய்கறியாக இருக்கணும். நான் இந்த சீக்கடிக்கு ஒரு எளிய மருத்துவம் சொல்கிறேன், முயற்சி பண்ணி பாருங்கள். எங்கிட்ட வரணும்னா இந்த புத்தகத்தை வாங்கி முதல்ல படிச்சிருங்க. முதல்ல ஒரு 2000 ரூபாய் கட்டி நன்கொடை கொடுத்து ஒரு நாள் 2 நாள் அறிமுக வகுப்பு நடத்துவேன். அதற்கப்புறம் நீங்கள் சிறுநீரக தானம் பண்ணாலும் 50 லட்சம் செலவாகும். அதுக்கப்புறம் 5 வருஷத்துக்குள்ள உயிரோடு இருக்க முடியாது. கொடுத்தவனும் இறந்துருவான், வாங்கினவன் இறந்துருவான். ஏன்னா உடம்பு சுத்தப்படுத்த தெரியாதனால முடிஞ்சு போச்சு. சுத்தப்படுத்தாதனால தான் உடம்பு சாகுது. சிறுநீரகத்தை மாத்திரா மட்டுமே எல்லா இடத்துல இருக்கிற விஷம் வெளியே போகாது. உணவின் விஷம் எல்லா பக்கம் பரவி இருக்கும். அதை யார் எடுக்கிறது? அதனால் மாட்டிக்குவீங்க. அதனால் ஒரு நாடும் இது பரிணாம அறிவியல் மருந்துக்கு எதிரானது, மாத்திரைகளுக்கு எதிரானது, மூலிகைகளுக்கு எதிரானது, பசி தாக்கத்துக்கு எதிரானது, இயற்கை சக்தியில் வாழக்கூடிய பரிணாம அறிவியல். ஆக ஏழாம் அறிவு புரிந்து கொண்டு வர மட்டும்தான் தப்பிக்க முடியும். இந்தியாவில் உலகத்தில் இது ஒன்று தான் இங்கே இருக்குது. இதுக்கு வந்து தமிழ் அஸ்ட்ரோ மெடிக்கல் சயின்ஸ்னு என் பொண்ணு பண்ணுறாங்க. அவங்க வெளிநாட்டில் இருக்கிறாங்க. இப்போ முதல் முறையாக அஸ்ட்ரோ மெடிக்கல் சயின்ஸுன்னு கொண்டு வர்றாங்க. www.canva. அப்படின்னு போட்டு அஸ்ட்ரோ மெடிக்கல் கிளாஸுன்னு போட்டால் வந்துடும். சரிங்களா? அது படிக்கலாம் நீங்கள். அதனால் அவங்களே விரைவில் வந்து எல்லா நாடுகளுக்கும் அறிமுகப்படுத்த போகிறாங்க. ஆங்கிலத்தில் தான் அது வரும். இப்போ நான் என்னோடய காணொலி கூட நீங்கள் ஆங்கிலத்தில் மாற்றி அனுப்பலாம். யார் வேணாலும் முயற்சி பண்ணலாம். தமிழில் தான் இருக்குது. தமிழ் தெரிஞ்சவங்க தான் வர முடியும். மற்றவங்களுக்கு நம்ம பயிற்சி கொடுக்கலாம். இப்போ சீக்கடி வந்தவங்களுக்கு என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா 72 மணி நேரம் வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்கலாம். முதல்ல 24 மணி நேரம் வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்கலாம். ஒரு சைவ உணவு வைத்துக்கொண்டு இறக்கி விடலாம். அப்புறம் 36 மணி நேரம், அப்புறம் 48 மணி நேரம், அப்புறம் ஒரு 60 மணி நேரம், அப்புறம் ஒரு 72 மணி நேரம். இப்படி 12 மணி நேரம் 12 மணி நேரம் அதிகப்படுத்தி அதிகபட்சமாக 72 மணி நேரத்துக்கு போகாமல் திருப்பி கீழே வந்து மறுபடியும் உணவை சைவ உணவை சாப்பிட்டு இறக்கி விட வேண்டும். குறிப்பாக நான் அதிகமாக பயன்படுத்துகிற காய்கறி தான் பயன்படுத்தி நன்கு வேக வைத்த காய்கறியை தான் இருக்கணும். ஒரு நாளைக்கு 400 ml தண்ணிக்கு மேலே இருக்கக்கூடாது. 400 ml தண்ணி நீங்கள் ஒரு பாட்டில் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு அதை 50, 30, 40 பிரித்து குடிக்கணும். படுக்கையில் விட்டு எந்திரிக்கக்கூடாது. படுக்கையில் தான் இருக்கணும். ஒரு மாதத்துக்கு படுக்கையில் தான் இருக்கணும். இப்படி தொடக்கங்கிற பொழுது முதல் 8 மணி நேரம் 10 மணி நேரத்தில் சிறுநீர் வந்து போக ஆரம்பிக்கும், அல்லது மலத்தின் வழியாக சளி சளியாக சளி சளியாக வெளியே போக ஆரம்பிக்கும். அப்போ நீங்கள் அதை தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு கடுமையான மலமிளக்கி சாப்பிட்டு சுத்தப்படுத்திக்கிங்க. படுக்கையில் தான் இருக்கணும், எந்திரிச்சு போகக்கூடாது. ஒரு மாதத்துக்கு படுக்கை விட்டு நகரவே கூடாது. எளிய வேக வைத்த காய்கறிகள் இருந்தால் போதுமானது. ஒரு இனிமா கேன், எளிய வேக வைத்த காய்கறிகள், எடை பார்க்குற கருவி, ப்ளட் ப்ரெஷர் பார்க்குறதோடைய சின்ன கருவிகளாக விற்கிது. 700 800 ரூபாய்க்கு விற்கிது. அதை வாங்கி வச்சுக்கணும். ப்ளட் ப்ரெஷர், யூரின் கெமிஸ்ட்ரி பார்க்கலாம், ரத்தத்தில் எவ்வளோ உப்பு இருக்குன்னு பார்க்கலாம், யூரினில் எவ்வளோ உப்பு இருக்குது, ரத்தத்தில் உப்பு இருக்குன்னு பார்த்துட்டு அதை கண்டுபிடிச்சிடலாம். எல்லாமே வந்துருச்சு இன்றைக்கி. வீட்டிலே செக் பண்ணிக்கலாம், பயப்பட தேவையில்லை. உங்களுக்கு எவ்வளோ செலவாகுது தெரியாது, அதில் குறைச்சிடலாம். ஆக இந்த முதல்ல கடுமையான மலமிளக்கி வந்து நீங்கள் கொடுக்கணும். எப்போ வேணால் தொடங்கலாம் பயிற்சியை, சைவத்தில் தான் தொடங்கணும். அப்புறம் மலத்துவாரத்தை கொப்பளிச்சு கொடுக்கணும். இனிமே கண்ணை வச்சு நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றினா உள்ளே போயிட்டு கொப்பளிச்சு வந்துடணும். சாயங்காலம் ஒரு தடவை, இப்படி 2 தடவை பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஒரு 30 நாள் மட்டும் பண்ணால் போதுமானது. அதுக்கப்புறம் இனிமேக்க நமக்கு தேவையான ஓரமாக வச்சிடலாம். ஒரு ஐசியூ வார்டில் இருக்கிற மாதிரி தான் நீங்கள் செய்யணும். மாலையில் என்ன பண்ணணும்னா 12 மணி நேரம் நீர் பயிற்சி மருந்து மாதிரி அருந்திட்டு மாலையில் மட்டும் நல்லா பீட்ரூட், நல்லா ஒரு அரை கிலோ பீட்ரூட், கால் கிலோ பீட்ரூட் இருக்கலாம். ஒரு வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிடணும். ஒரு பூண்டு வெங்காயம் போட்டு தாளிச்சு விட்டு, பூண்டு வெங்காயம் போட்டு அரைச்சி தாளிச்சு விட்டு விளக்கெண்ணெய் நிறைய ஊற்றிக்கணும். ஒரு 20 மில்லி 30 மில்லி 40 ml விளக்கெண்ணெய் நல்லா ஊற்றி கடுகு போட்டு தாளிச்சு விட்டு உப்பு காரம் கம்மியாக போட்டு இந்த அரைச்சி வச்சுருக்கிற பீட்ரூட்டையும் அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி வெங்காயத்துக்குள்ளே ஊற்றிடணும். ஊற்றிட்டு கொஞ்சம் வறுத்த அரிசி தூக்கி போடலாம், அல்லது கொஞ்சம் இட்லி மாவு, அல்லது தோசை மாவு, அல்லது வந்து மீல் மேக்கர், ஏதாவது மீல் மேக்கர், சின்ன சின்ன மீல் மேக்கர் அது போட்டுக்கலாம். நமக்கு ஏதோ ஒரு மாவு சத்துங்கிறதுக்காக போட்டுக்கலாம். நீங்கள் என்ன கோதுமை மாவு, கோதுமை ரவை, இதை ஏதாவது போட்டுக்கலாம். சம்பா கோதுமை போட்டுக்கலாம். இல்லை கடைசிக்கு அரிசி மாவு தூக்கி கொஞ்சம் போட்டுக்கலாம். இல்லை அது மைதா மாவு கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். அது ஒன்றும் தப்பு இல்லை. வச்சுக்கிட்டு அதை எடுத்து சாப்பிட்றணும். சாப்பிட்டா அது வந்து 6 மணி நேரத்தில் மலம் வந்து சுத்தமாகும். உணவு பாதுகாப்பு அடப்பெல்லாம் போயிடும். அப்படி ஒரு முறை இருக்குது. அல்லது ஃபர்கோலக்ஸ் காந்தரக்ஸ் வச்சு சாப்பிட்டு முடிச்சுக்கலாம். 2 இடம் 3 இடம் கடுமையான பேதி. அதற்கப்புறம் நீங்கள் நீர் பயிற்சி செஞ்சுட்டே வரணும். உங்களுக்கு படுக்க விட்டு எந்திரிக்காதனால தாகம் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன்னா நீங்கள் எதையும் சாப்பிட முடியாது. ஏன்னா எல்லா உறுப்பும் கெட்டு போயிருக்கனால எந்த உறுப்பும் வேலை செய்யாது. எப்போ வேலை செய்யணும்னா மெல்ல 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 ஒரு 3 நாள் 4 நாள் 5 நாளில் மலம் வெளியே போய் 3வது நாளில் சிறுநீர் பிரிய ஆரம்பிக்கும். முதல்ல மலத்தின் வழியாக அதிகப்படியான உப்பு, கொழுப்பு, சளி, பழைய மருந்து, ஓல்டு மெடிசன், ஸ்டார்ச், ஃபேட் எல்லாம் வெளியே போக ஆரம்பிக்கும். அது முதல் நாளே தொடங்கிடும். ரெண்டாவது நாள், மூணாவது நாள் அப்படியே சொட்டு முத்திரை வர ஆரம்பிக்கும். அப்போ அப்படியே மறுபடியும் மறுபடி நீங்கள் இதே மாதிரி பயிற்சியை 24 மணி நேரம் அல்லது 48 மணி நேரம், 72 மணி நேரம் இருந்து சுத்தப்படுத்திக்கோங்க. சுத்தப்படுத்திட்டு வந்துகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு படிப்படியாக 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 அதிகப்படியான உப்பெல்லாம் வெளியேறி ரத்தத்தில் மட்டும் தேவையான உப்புகள் இருந்து மற்ற இடத்துல உப்புகள் நீக்கப்படுவதை உடம்பு மாறிட்டே வரும். இந்த மஞ்சள் மாறிட்டே வரும். ஒரு மாதத்துலேயே அதிகபட்சமாக மாறிடும். ஒன்றும் பயப்பட தேவையில்லை. முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. தேவைப்பட்டால் 94426 80761க்கு தொலைபேசி பண்ணுங்கள். நான் அறிமுக வகுப்பு தர்றேன். சரிங்களா? நன்றி. பயப்பட தேவையில்லை. நன்றி.